சுகத்திற்காக சபையில இருக்கிற தலைவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபிக்க வேண்டியது சபையினுடைய அதிகாரம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம், நீ சுகத்திற்காய் ஜெபி, நான் என்ன செய்வேன்? சுகப்படுத்துவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உனக்கு அதை அனலைஸ் பண்ற அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கல. அவன் பாவம் செய்தவனானால் அவனுக்கு அது மன்னிக்கப்படும். அவனுடைய வியாதியின் படுக்கை கர்த்தர் மாற்றி போடுவார். God will raise him up. சில பேர் பாருங்க, மெடிசன் எடுக்கும்போது குற்ற உணர்வோடு போடுவாங்க. ஏன்னா எப்பவோ கேட்டிருப்பாங்க, மெடிசனை சாப்பிட்டீங்கன்னா நீ நரகத்துக்கு போயிடும், மோட்சத்துக்கு போறதுக்கு மெடிசன் சாப்பிடாதே, சீக்கிரம் போயிடலாம்னு கிளம்பிடுவாங்க. நம்முடைய பிதா எப்படியோ இந்த மனுக்குலத்திற்கு ஜீவனை கொடுக்க விரும்புகிறார். ரோமர் 8 வாசிக்கிறோம், ஆவியின் பிரமாணம் ஜீவன். ஒரு ஸ்திரீயை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் வாழ்நாளில் அவளுக்கு இருந்த எல்லாவற்றையும் வைத்தியர்களுக்கு செலவழித்தாள். ஆனால் அவள் Jesus வை பார்த்த மாத்திரத்தில் கர்த்தர் அவளை சுகப்படுத்தினார். வேற ஒன்னும் கேட்கல. ஏமா இது எல்லாத்தையும் கொண்டாந்து நீ காணிக்கையா போட்டிருக்கலாமேன்னு சொல்லல. கர்த்தர் சொன்னதெல்லாம் எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக. மருந்து சாப்பிட்டாலும் அதை ஆசீர்வாதம் பண்ணி, ஆண்டவரே இது எதற்காக எனக்கு கொடுக்கப்பட்டதோ அதற்கான கிரியையை இந்த மருந்து செய்வதாக Jesus வின் நாமத்தினால். எல்லா மருந்துக்கும் ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குன்னு சொல்றாங்க. ஆண்டவரே அந்த சைடு எஃபெக்ட் எனக்கு ஏற்படாது என்று சொல்லி சாப்பிடுங்க. உனக்கு ஒரு வேளை மருந்து சாப்பிடாத சுகப்படுத்த முடியும் என்று இருதயத்தில் விசுவாசம் இருந்தால் அது பிரயோகித்து சுகதேகிகளாய் இருக்கலாம். ஆனால் மருந்து சாப்பிடுகிறவன் பாவம் செய்கிறான் என்று தயவு செய்து சொல்லாது. சத்தியத்தை முழுமையாய் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். கர்த்தர் தான் சுகம் அளிக்கிறார். ஆனால் கர்த்தர் எப்படி வேண்டுமென்றாலும் சுகம் அளிக்க முடியும்.